நமஸ்காரம். தமிழ் வருஷப்பிறப்பு விஸ்வாவசு ஆண்டு இன்று தொடங்குகிறது. இந்த புத்தாண்டிலிருந்து பல நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். முன்னமே அதைப்போல் வருஷப்பிறப்பும் போது பல சங்கல்பங்களை எடுத்துக்கொண்டு சிலது நிறைவேறி இருக்கும், சிலது பாக்கி இருக்கும். எந்தெந்த நல்ல பழக்கங்கள் வேணுமோ கண்டிப்பா இந்த ஆண்டில் அதை பயில்வோம் என்று உறுதி எடுத்துக்கொள்வோம். சில விஷயங்களை பற்றின உண்மையான புரிதல்களும் வேண்டும். நாமே பலமுறை இப்படி புலம்பிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லுவதே இல்லையே, நம்முடைய சனாதன தர்ம ஹிந்து பண்டிகைகளுக்கு கிரீட்டிங்ஸ் வாழ்த்து சொல்லுவதில்லை, மற்ற மதத்து பண்டிகைகளுக்கெல்லாம் சொல்கிறார்களே. இது ரொம்ப நாளாக இருப்பதுதான், இன்றொன்றும் புதிதில்லை. அதே போல இதை போல நம்முடைய தர்மத்தை இழிவாக பேசுகிறார்களே, இதை போல் மற்ற மதங்களை பற்றி பேசுவதற்கு தைரியம் இருக்குமா? இது நம் புலம்பல். தைரியம் இருக்காது, தெரிந்த விஷயம்தான். அப்படி பேசினால் கலவரமே வெடிக்கும். இது மேடை பேச்சு மட்டுமல்ல, திரைப்படம், நாடகம் எல்லாவற்றிலும் பல ஆண்டுகளாக இருந்து வருவது. நாடக காட்சிகளாகட்டும், அது எப்படி கதாபாத்திரங்கள் சித்தரிக்கப்படுகிறார்கள் என்பதோ, அல்லது மேடையிலே பேசும் அரசியல்வாதிகளுடைய பேச்சோ, அவர்கள் ரொம்ப செலக்டிவாக இன்னதற்கு மட்டும் வாழ்த்து சொல்லி மற்றதற்கு வாழ்த்து சொல்லாமல் இருப்பதோ, இது எல்லாம் பழகிவிட்டோம். ஏன் ஹிந்தியோ வடமொழியோ கோயில்களில் இருக்க வேண்டும், கல்யாண சடங்குகள் இருக்க வேண்டும், தமிழ் மட்டும்தானே இருக்க வேண்டும்? பலமுறை கூறியிருக்கிறேன், நம்முடைய பண்டைய கால புத்தகங்களிலெல்லாம் தமிழ் அனாதி என்றுதான் இருக்கிறது. அதற்கு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. தமிழின் ஏற்றத்தை பற்றி பேசுவதற்கு இந்த வாயோ 140 கோடியோ 800 கோடி மக்களின் வாயும் போராது.
இன்று அப்படி வெறுமனே தமிழ் என்று பேசுபவர்களுக்கு இந்த பழைய நூல்களில் தமிழின் பெருமை என்ன எழுதியிருக்கிறது என்று கூட தெரியுமா? அடியனுக்கு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் மந்திரங்கள், சஹஸ்ரநாம அர்ச்சனை, சதநாமாவளியெல்லாம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறதே, ஏன் வேற்றுமொழி இதை கேட்கிறார்களே? மற்ற ரெண்டு மதங்களிலும் வேற்று மொழியில் தானே புத்தகமே இருக்கிறது, அதைத்தானே வாசிக்கிறார்கள், தினப்படி வாசிக்கிறார்களே, அதை கேட்பதில்லையே என்றால் ஆமாம், கேட்பதில்லை. இதுவும் நமக்கு புதியதல்ல. இதற்கெல்லாம் காரணம் அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மதச்சார்பின்மை என்பதை அதன் உண்மையான பொருளை புரிந்து கொண்டு கடைபிடிக்காமல் அதை தப்பாக புரிந்து கொண்டதன் விளைவு இவை. தப்பாக புரிந்து கொள்வதுன்னு சொல்வதை விட சுயநலத்துக்காக புரிந்து கொண்டதன் விளைவு இவை. இந்து தர்மத்துக்குள்ளேயே எல்லா தர்மங்களையும் எப்படி சமமாக பார்க்க வேண்டும், எல்லாரையும் ஆத்மாக்களாக எப்படி நோக்க வேண்டும், அவர்களை எப்படி பாதுகாக்க வேண்டும், அனைத்தும் உள்ளது. இந்த தர்மத்தில் ஞானத்தை வளர்த்து அதில் சரியான ஒரு ரியலைசேஷன், ரெவலேஷன், ஒரு புரிதல் ஏற்பட வேண்டும். அதற்குத்தான் முயற்சிப்பார்கள். அனைத்தையும் தாண்டி ஆத்மா பரமாத்மா அதை பற்றித்தான் பேச்சே. அதனால் நீ என் மதத்தில் சேர்ந்து விட்டாயா சேர்ந்து விட்டாயா, என் மதத்தை விரிவாக்கப் போகிறேன், அப்படியெல்லாம் இங்கு வழக்கமே கிடையாது. அப்படி மற்ற மதங்களில் வழக்கம் இருக்கும்போது அது தவறாகி போகிறது. சண்டை, கலவரம், இடங்களை அபகரித்தல், கோயில்களை சூறையாடுதல், இன்னும் எத்தனையோ. அதெல்லாம் கிட்டத்தட்ட 700-800 ஆண்டுகளுக்கு பாரத பூமி மிகவும் பட்டுவிட்டது. அதிலிருந்தெல்லாம் மீண்டோம் என்று பார்க்கும்போது இன்னும் விட்ட குறை தொட்ட குறையாக ஆங்காங்கு கலவரங்கள், மதத்தின் அடிப்படையில் கலவரங்கள், அதனால் ஏற்படக்கூடிய துன்பம், உயிரிழப்புகள், பொருளிழப்பு, நம் அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய கலவரங்கள், அதை ஒட்டி இருக்கக்கூடிய மாநிலத்தில் கலவரம், எல்லாம் காரணம் மதத்தை தவறாக புரிந்து கொண்டது, அதை விட மதச்சார்பின்மையை தவறாக புரிந்து கொண்டது, சுயநலத்துக்காக புரிந்து கொண்டது. இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் எது உண்மை என்பதை திறந்த உள்ளத்தோடு தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ 50 ஆண்டு காலமாக இப்படியே புத்தகங்களை படித்திருக்கிறோம், இதுதான் என்ற முடிவுக்கு வராமல் எது உண்மையோ அதை நேர்மையுடன் தெரிந்து கொண்டு எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த புரிதல் நம் அனைவருக்கும் வரட்டும் என்று இந்த புத்தாண்டில் பிரார்த்தித்துக் கொள்வோம். நற்பண்புகள், நல்ல பண்புகள் வளர வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.